ஸ்ருதி, நீ சாரி, நீங்கள் பயப்பட வேண்டாம். நீன்னே கூப்பிட்டா தப்பில்லை சார். விக்ரம், ஏதாவது கிடைச்சதா? நிறைய குழப்பங்கள் இருக்கு. ஆனால் நிச்சயம் ஒரு கொலை இங்கே நடக்கல ஸ்ருதி. கொலை நடக்கலையா? அப்படியானா நான் பார்த்த காட்சி அது புகைப்படமான விதம்? தெரியல, யோசிக்கணும். பெரிய அளவில் ஒரு சதி இருக்கு இதில். நீ கொலை செய்யல, ஆனால் உன்னை சுற்றியுள்ள அபாயம் விலகல. தனபால் இதுவரைக்கும் சாகல, ஆனால் எந்த நேரமும் கொல்லப்படலாம். அவன் எப்போ கொலை செய்யப்பட்டாலும் பழி உன்மேல தான். சார், 1 மணிக்கு பில் செட்டில் பண்ணிட்டு தனபால் போயாச்சு, அதுவும் வேற பேரில். ஆனால் 4 மணிக்கு அதே ரூமில் படுக்கையில் கொலை செய்யப்பட்ட அவன் நீயும் மயங்கின நிலையில் பாத்ரூமில் இருந்திருக்க. ஒரு நபர் பில் செட்டில் பண்ணிட்டு போயிட்டா அடுத்து வர நபருக்காக அறையை நிச்சயம் தயார் செய்யாமல் இருக்க மாட்டாங்க. எனக்கு எதுவும் புரியலை சார். எனக்கு எல்லாமே புரியுது. ரிசப்ஷனில் பொய்யான பதில் கிடச்சிருக்கு. ஆனாலும் உளறிட்டான் அவன். இங்கே சில நாடகங்கள் நடக்கப் போகுது. நாம் இங்கிருந்தா நல்லதில்லை, வா போகலாம். காரை கிளப்பினான் விக்ரம் அவசரமாக. உன்னை உன் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு நானும் திரும்பணும் இங்கே. பீதியுடன் அவனை பார்த்தாள் ஸ்ருதி. கவலைப்படாதே, நீ ஒரு நிரபராதி. குற்றமில்லாத பொண்ணுன்னு நிரூபிக்காம நான் ஓய மாட்டேன். ஸ்ருதி தாங்க முடியாமல் அழுது விட்டாள். நோ, அழக்கூடாது ஸ்ருதி, நீ அழுதா எனக்கு கஷ்டமாயிருக்கு. அவள் தோளில் இதமாக அவன் தட்ட தாங்க முடியாமல் சடாரென அவன் மார்பில் சரிந்து விட்டாள் ஸ்ருதி. தன்னோடு சேர்த்து அவளை இறுக்கிக் கொண்ட விக்ரம் அவள் கூந்தலை வருடி கொடுத்தான். நான் சோர்ந்து விட்டேன் விக்ரம். எல்லாரும் என்னை துரத்துறாங்க. என்னால் ஓட முடியலை விக்ரம். வேண்டாம், நீ கலங்க வேண்டாம். நான் இருக்கேன், விட்டுற மாட்டேன் உன்னை. ப்ளீஸ் அழாதேம்மா. சுதாரித்து கொண்டு நிமிர்ந்து விட்டாள். அவள் வீட்டு வாசலில் காரை நிறுத்தினான். நீங்களும் வாங்க விக்ரம். அவளைத் தொடர்ந்து அவனும் படியேற கதவு பூட்டி இருந்தது. பக்கத்து வீட்டம்மா எட்டி பார்த்தாள். மாமா இல்லையா? உங்க மாமனார் குழந்தையோடு காலையில வெளியே போனவர், இன்னமும் வரல. சாவி தந்திருக்கார். பூட்டை திறந்து விக்ரமை உள்ளே அழைத்தாள் ஸ்ருதி. இருக்கட்டும், இப்ப நேரமில்லை ஸ்ருதி, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் புறப்படுறேன். கொஞ்சம் டீயாவது சாப்பிட்டுட்டு போங்க விக்ரம். உட்கார்ந்தான். உள்ளே போனாள் ஸ்ருதி. சில நிமிடங்களில் தேநீருடன் வெளிப்பட்டாள். யார் எனக்கு எதிராக சதி செய்கிறது? வேற யார், எங்க அப்பாதான். ஹோட்டல் லெட்ஜரில் ராஜதுரையின் அவர் பேர்தான் பதிவாயிருக்கு. நான் என்ன துரோகம் செஞ்சேன் அவருக்கு? அதான் எனக்கும் புரியல. நிச்சயம் எங்க அப்பாவுக்கும் தனபாலுக்கும் தொடர்பு உண்டு. எதிரிக்கு எதிரி நண்பன்னு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்திருக்காங்க. உன்னையும் அடைஞ்சு உன் பணத்தையும் களவாட வந்திருக்கான் தனபால். அப்பா அவனுக்கு உதவி செய்கிறார். உன்னை என்கிட்டே இருந்து நிரந்தரமாக விலக்க தனபாலை உபயோகப்படுத்திட்டார். அவர் முகத்திரையை கிழிக்காம நான் விடமாட்டேன் விக்ரம். உங்களுக்கு எந்த ஆபத்தும் வேண்டாம், வராது. என் முதல் வேலை இப்போ தனபால் எங்கே இருக்கான்னு பார்க்கணும். அவனை போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிட்டா உனக்குள்ள அபாயம் நீங்கிடும். நிச்சயம் அவன் உயிரோடு இருப்பான். எழுந்து விட்டான் விக்ரம். மாமனார் எங்கே போனார்னு தெரியலையே. நான் நல்லா இருக்கணும்னு கவலைப்படுற இன்னொரு ஆத்மா. யார் அந்த முதல் நபர்? உங்களை தவிர வேறு யார் விக்ரம்? அவளை பெருமிதத்துடன் ஒருமுறை பார்த்துவிட்டு நான் வரேன், கதவை சாத்திக்க, ஜாக்கிரதை. கார் புறப்படும் ஓசை கேட்டது. காரோடு அலுவலகம் வந்துவிட்டான். நேராக அப்பாவின் கேபினுக்குள் நுழைந்தான். அவர் அங்கே இல்லை. எம்டி எங்கப்பா? அவர் வெளியில போய் 1 மணி நேரமாச்சு. வெளியே வந்தான் விக்ரம். டாக்ஸியை கைத்தட்டி அழைத்தான். ஹோட்டல் ராயல் போப்பா. ஹோட்டல் ராயல் வாசலில் டாக்ஸியை அனுப்பிவிட்டு சற்று தயங்கிய நிலையில் பார்வையை ஒருமுறை சுழல விட்டான் வேகமாக.
அவன் எதிர்பார்த்தது அங்கே இருந்தது. அப்பாவின் சாக்லேட் நிற கார் பார்க் செய்யப்பட்டிருந்தது. சற்று எச்சரிக்கையுடன் தன்னை மறைத்து கொண்டு மெல்ல உள்நோக்கி முன்னேறினான். பியானோ வாசிக்கும் பகுதியிலிருந்து வலப்புறம் தெரிந்த நீச்சல் குளத்துக்கு இடையில் தூண்கள் இருந்தது. அதன் இடதுபுறம் கலைப்பொருட்கள் விற்கும் ஒரு ஷாப். அதை நெருங்கி அதனுள் பார்வையை வீசிய விக்ரம் அதற்குள் சென்றான். என்ன சார் வேணும்? கண்ணாடி வழியா ரிசப்ஷன் முழுவதும் தெரிந்தது தெளிவாக. ஒரு கண்ணை அங்கு பதித்தபடி ஏதோ ஒரு பொருளை காட்டி ஒப்புக்கு விலை கேட்டான். 10 நிமிடங்கள் ஏதேதோ பேசி நேரத்தை அவன் கடத்த பெட்ரூமிலிருந்து ராஜதுரை வெளிப்படுவது தெரிந்தது தெளிவாக. விரைப்பாகி விட்டான் விக்ரம். கூடவே மீசை வைத்திருந்த ஒரு நடுத்தர வயது மனிதன். கண்களில் ஆல்கஹாலின் அளவு இங்கிருந்தே தெரிந்தது. இவன்தான் தனபாலா. அப்படியானால் இவனை விடக்கூடாது. அவர்கள் இருவரும் வேகமாக வாசலை நோக்கி நடந்தார்கள். இறங்கினார்கள். கார் பேஸ்மெண்டில் விடாமல் ஹோட்டலுக்கு வெளியே நிறுத்தியிருந்தார் ராஜதுரை. இருவரும் காரை நெருங்கிவிட்டார்கள். கதவு பிளக்க காருக்குள் மறைந்தார்கள். கார் புறப்பட்டது. விக்ரம் அவசரமாக ஒரு ஆட்டோவை பிடித்தான். அந்த காரை ஃபாலோ பண்ணுப்பா. ஆட்டோ வேகம் பிடித்து காரை துரத்த தொடங்கியது. தன் பார்வையிலிருந்து கார் தப்பி விடாதபடி இருக்கை முனையில் தவிப்புடன் உட்கார்ந்து கண்காணிக்க தொடங்கினான் விக்ரம். இரவு 8 மணி ஆகிவிட்டது. ஸ்ருதி வாசலுக்கும் உள்ளுக்குமாக நடந்தாள் 15வது முறையாக. மாமனாரும் குழந்தையும் இன்னும் வந்து சேரவில்லை. கவலை ஏறத் தொடங்கியது அவளுக்கு. எங்கே போனார் இவர்? ஏதோ ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை நிமித்தம் இவர் சென்றிருக்கிறார். வழியில் ஏதாவது ஆபத்தா? தனபாலோ அல்லது ராஜதுரையோ அவர்களை ஏதாவது செய்து விட்டார்களா? நெஞ்சுக்குள் நொடிக்கு நொடி திகில் ஏறிக்கொண்டே வர இருட்டை வெறித்தபடி வாசல் படிகளில் உட்கார்ந்து விட்டாள். இரவு 9 கடந்து 10க்கு பயணம் செய்து கொண்டிருந்தது கடிகாரமுள். ஸ்ருதிக்கு அழுகை முட்டியது. நெஞ்சுக்குள் பலவித பயங்கள் மோதின. தலை சுற்றியது. உள்ளே போய் கூடத்தில் படுத்து விட்டாள். 10வது நிமிடம் வாசலில் ஒரு டாக்ஸி வந்து நிற்பது தெரிந்தது. ஸ்ருதி துள்ளி எழுந்தாள். வந்துவிட்டார்கள். அவள் வாசலை நெருங்குவதற்குள் டாக்ஸி போய்விட்டது. தள்ளாடியபடி மாமனார் மட்டும் படியேறினார். ஸ்ருதி பதறிப்போய் ஓடி வந்தாள். அவர் உடம்பெங்கும் ரத்தம் ஒழுகிக் கொண்டிருக்க நன்றாக யாரோ அடித்திருப்பது தெரிந்தது. பாதி மரித்திருந்தார் அவர். மாமா, என்ன இது? குழந்தை எங்கே? அவர் தடேலென நடுக்கூடத்தில் குப்புற விழுந்தார். ஸ்ருதி ஓடிப்போய் கதவை சாத்தினாள். தண்ணீர் எடுத்து வந்து அவர் முகத்தில் தெளித்தாள். வாயில் நீரை புகட்டினாள். அவர் மெல்ல கண்களை விழித்தார். வாங்க மாமா, டாக்டர் கிட்ட போகலாம். எப்படி இத்தனை காயம்? ஏன்? அவர் திணறி திணறி பேசினார். போகட்டும்மா, இதைவிட நான் செத்திருக்கலாம். பாவி நான் குழந்தையை இழந்துட்டு வந்து நிற்கிறேனே. மாமா அலறிவிட்டாள் ஸ்ருதி. அவரும் தலையில் அறைந்து கொண்டு அழத் தொடங்கினார். என்ன மாமா நடந்தது? சீக்கிரம் சொல்லுங்க. குழந்தை இப்ப எங்க இருக்கா? அது எனக்கே தெரியலம்மா. இது என்ன பதில்? காலையில எங்க போனீங்க? உன்னை போலீஸ் வந்து கைது செய்யறதுக்கு முன்னால ஒரு முன்ஜாமீன் எடுத்துடணும்னு நினைச்சேன்மா. அதுக்காக என் வக்கீல் சிநேகிதர் ஒருத்தர் உண்டு இங்கே அமைஞ்சக்கரையில. அவரை பார்க்க போனேன். அவர் உயர்நீதிமன்றம் போயிட்டதா சொன்னாங்க. போனேன் அங்க. குழந்தை வீட்டில் தனியாக இருக்க வேண்டாம்னு அவளையும் என்னோடு கூட்டிட்டு போனேன். அந்த அட்வொகேட் ரொம்ப பிஸியாக இருந்ததால் சாயங்காலம் 5 மணி வரைக்கும் அவரை நெருங்க முடியல. காத்திருந்தேன். அப்புறமா அவரை சந்திச்சப்ப 7 மணிக்கு வீட்டுக்கு வர சொன்னார். காத்திருந்து போனேன். கொலைன்னு சொல்லாமல் கொஞ்சம் மழுப்பலா சொல்லி முன்ஜாமீன் வாங்கணும்னு சொன்னேன். அவரும் நாளைக்கே காலையில் முடிச்சிடலாம்னு அபிப்பிராயப்பட்டார். அவர் வீட்டை விட்டு வெளியே வர 8 மணியாச்சுமா. குழந்தை தூங்கி போயிட்டா. அவளை தூக்கி தோளில் போட்டுட்டு வெளியில் வந்தேன். பஸ் ஸ்டாப்பில் அரை மணி நேரம் நின்னேன். பஸ் வரல.
சரி, ஆட்டோ பிடிச்சி வீடு சேரலாம்னு நினச்ச நிமிஷம் ஒரு ஆட்டோ வந்து நின்னது. வீட்டு விலாசம் சொல்லி ஏறிக்கிட்டேன். இருட்டில் நான் கவனிக்கலை. மெட்ராஸும் எனக்கு சரியாக தெரியாதே. ஆட்டோ தடம் மாறி எங்கேயோ போச்சு. திடீர்னு நின்னது. 4-5 பேரா என்னை வெளியே இழுத்து போட்டு மாறி மாறி அடித்தாங்க. ரோட்டோரம் போட்டுட்டு குழந்தையோட ஆட்டோவில் போயிட்டாங்க. நான் பாவி பாவி மறுபடியும் தலையில் அறைந்து கொண்டார். மாமா, ஏற்கனவே உங்களை வக்கீல் வீடு வரைக்கும் யாரோ பின் தொடர்ந்திருக்கணும். ஆமாம்மா, அப்புறமா ரோட்டோரம் எழுந்திருக்க முடியாமல் கிடந்தேன் நான். ஒரு டாக்ஸி பக்கத்தில் வந்து நின்னது. ஏற்றிக்கிட்டு விலாசம் கேட்டார் அந்த புண்ணியவான். சொன்னேன், கொண்டு வந்து விட்டார். ஐயோ, என் குழந்தைக்கு என்ன ஆச்சோ தெரியலையே, எனக்கு பயமாக இருக்கு மாமா. நானும் துடிச்சுக்கிட்டு இருக்கேன்மான். உடனடியாக போய் ஒரு புகார் தந்துடலாம் ஸ்ருதி. அட்வொகேட்டுக்கு இப்போ போய் நான் ஃபோன் பண்ணுறேன். தள்ளாடி எழுந்தவர் கீழே விழுந்தார். போக வேண்டிய இடம் வக்கீல் வீடு இல்லை, டாக்டர் வீடு. இல்லைம்மா, நான் செத்தாலும் பரவாயில்லை, குழந்தை மீண்டு வரணும். குழந்தை இல்லாமல் இனிமே இந்த படி நான் ஏற மாட்டேன். எழுந்து விட்டார் வேகமாக. மாமா, என்ன இது? என்னை தடுக்காதேம்மா. இந்த ராத்திரி நேரம் எங்க மாமா போவீங்க? அதுவும் இந்த நிலையில? வேண்டாம் மாமா. அவர் கேட்கவில்லை. இரத்த காயங்களுடன் தடுமாறி நடந்தார். கதவை பிடித்து கொண்டு வாசல் படி இறங்கினார். தெருவில் இறங்கி நடக்கத் தொடங்கினார். அவரை தடுப்பதா அல்லது குழந்தைக்காக அழுவதா, இல்லை நாளை விடியலை நினைத்து கவலைப்படுவதா என தெரியாமல் ஸ்ருதி குழம்பி நின்றாள். இந்த நேரத்தில் விக்ரம் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். அவனுக்கு எப்படி தகவல் சொல்வது? எதற்காக குழந்தையை கடத்தி போனார்கள்? யார் இந்த தனபால்? அவனுக்கும் ராஜதுரைக்கும் என்ன தொடர்பு? தவித்தாள் ஸ்ருதி. உள்ளே வந்து கதவை சாத்தி கொண்டாள். மாமா இந்த நிலையில் எங்கே போகிறார்? வயதான மனிதர் தாங்குவாரா? இரவு 10:30 மணிக்கு கதவு தட்டப்படும் ஓசை கேட்டது. ஓடிப்போய் திறந்தாள் ஸ்ருதி. மாமனார்தான். என்ன மாமா? போலீஸில் புகார் தந்துட்டேன்மா. அட்வொகேட் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அவர்கிட்ட நேரடியாக விவரம் சொல்லிட்டேன். நீ தைரியமா இருமா, எப்படியும் குழந்தை கிடைச்சிருவா. சோர்ந்து படுத்து கொண்டார் அவர். அப்படியே கண்கள் சொருக மயக்கமானார். பரிதாபத்துடன் அவரை பார்த்தாள் ஸ்ருதி. கேவலம் ஒரு தனபால் பேச்சை மதித்து மகளையே உதறி எறிந்து விட்டு போன சுயநலம் பிடித்த அப்பா எங்கே? எங்களுக்காக தன் உயிரை கூட தர சித்தமாயிருக்கும் இந்த மனிதர் எங்கே? கண்ணீர் வந்தது. தெய்வமே, என் குழந்தையை மீட்டு தந்துவிடு. நாங்கள் மூவரும் கண் காணாத மனித சாஞ்சாரமற்ற இடத்துக்கு போய்விடுகிறோம். எங்களை வாழவிடு. தூக்கம் தாங்காமல் தேம்பி தேம்பி அழத் தொடங்கினாள் ஸ்ருதி. மறுநாள் விடியலில் வரப்போகும் புதிய பிரச்சனைக்கு அந்த கண்ணீர் முன்னுரை எழுதி கொண்டிருந்தது. அப்பாவின் கார் நகரை விட்டு விலகி புறநகர் பகுதிக்குள் 15 நிமிடங்களாக பயணம் செய்து கொண்டிருந்தது. விக்ரம் கணிசமான இடைவெளி விட்டு ராஜதுரையை ஆட்டோவில் பின்தொடர்ந்து கொண்டிருந்தான். படப்பை மணிமங்கலம் பகுதியில்தான் போய்க் கொண்டிருப்பதை உணர்ந்தான் விக்ரம். எதற்கு இந்த பகுதியில் கார் போகிறது? என்ன மர்மம் அப்பாவிடம்? குழம்பி போனான் விக்ரம். பெரிய வாத்து பண்ணை ஒன்று இருந்தது. அதன் பக்கவாட்டில் கார் நின்றது. ஆட்டோ கண்ணுக்கு தெரியாதபடி நிறுத்திவிட்டு தன்னை ஒளித்து கொண்டு நடக்கத் தொடங்கினான் விக்ரம். ராஜதுரையும் அந்த மீசையும் காரை விட்டு இறங்கினார்கள். அந்த வாத்து பண்ணைக்குள் நுழைந்தார்கள். பதுங்கி வந்த விக்ரம் அதன் வாசலில் நின்று கொண்டான். போனவர்கள் வெகுநேரம் காணவில்லை. உள்ளே மனித குரல்களும் எதுவும் இல்லை. மேலும் அரை மணி நேரம் ஓடியது. ராஜதுரை மட்டும் வெளிப்பட்டார். அந்த இளைஞன் இல்லை இப்போது. கூடவே வேறொரு முண்டாசு வந்தது. அப்ப நான் வரட்டுமா மேஸ்திரி? சரிங்க. வியாபாரம் படியாம வெளியில விட்டுறாதீங்க, புரியுதா? நம்ம ஆள் இங்கேதான் இருக்கான். ஒரு சாட்சி அவன்தான். அவனை விட்டுட்டா நம்ம கையில எந்த ஆதாரமும் இல்லாம போயிடும், சரிதானே?
சரிங்க. நான் நாளைக்கு வரேன் மறுபடியும். இது தொடர்பா யாராச்சும் ஆராய்ச்சி செய்ய வந்தா சமாதி கட்டிருங்க என்ன? செஞ்சிடலாங்க. காரில் ஏறினார். அது கண்களை விட்டு மறைந்ததும் வெளிப்பட்டான் விக்ரம். அப்பாவின் பேச்சில் தனபாலின் கதை இருக்கிறது. தனபால் இங்கே உள்ளேதான் இருக்கிறான். விடக்கூடாது அவனை. ஸ்ருதி நிரபராதி என நிரூபிக்க உதவும் ஒரே ஆதாரம் இந்த தனபால் தான். நாளை அப்பாவின் கையிலுள்ள புகைப்படம் போலீஸுக்கு போவதற்குள் தனபால் போலீஸ் கையில் இருக்க வேண்டும். இது பிரச்சனைக்குரிய இடம். துணிந்து போராடத்தான் வேண்டும். உள்ளே நுழைந்தான் விக்ரம். வாத்துகளின் இரைச்சல் காதை துளைத்தது. இரு பக்கமும் வாத்து வாத்தியத்துக்கு மத்தியில் ஒரு பாதை போல நீளமாக போனது. அதன் முடிவில் ஒரு கதவு. அது சாத்தப்பட்டிருந்தது. அதனுள் கோனார் நுழைந்ததை விக்ரம் ஏற்கனவே பார்த்திருந்தான். கதவை நெருங்கிவிட்டான் விக்ரம். உள்ளே யார் இருப்பார்கள்? யார் இருந்தால் என்ன? கதவை தட்டினான் விக்ரம். யாரது? உள்ளிருந்து குரல் வந்தது. விக்ரம் பதில் பேசவில்லை. மறுபடியும் கதவை தட்டினான். சற்று மௌன இடைவெளி. காலடி ஓசை வெகு அருகில் கேட்டது. கதவு படாரென திறந்தது. திறந்த நபர் மேஸ்திரி. உள்ளே 3 பேர் குடித்து கொண்டிருக்க அந்த மீசை கரன்சிகளை எண்ணிக்கொண்டிருந்தான். ஒரு சேர அத்தனை பேரும் திரும்பினார்கள். யார் நீ? ராஜதுரையோட மகன் விக்ரம். நிஜமாவா சொல்ற? குடிமகன்களில் ஒருவன் அவசரமாக, ஆமாம் தலைவா, அவர் புள்ளதான். இங்கே எப்படி? தடுமாறினார் மேஸ்திரி. அப்பா அனுப்பினார். உடனடியா தனபாலை கூட்டிட்டு வர சொன்னார். தனபாலா? அப்படி யாரும் இங்கே இல்லையே. என்ன தம்பி சொல்றீங்க? விக்ரம் அவர் சட்டையை கொத்தாக பிடித்தான். மரியாதையா தனபாலை என் கூட அனுப்பிவை. சட்டையை விடியா, தனபால்னு யாரும் இங்கே இல்லை. அதோ நிற்கிறானே அந்த மீசை தனபால்னு எனக்கு தெரியும். அவனை அனுப்பு. அட, அவன் பேர் தனபால் இல்லைங்க, காளைதான் அவன் பேரு. அப்படியா? ஊருக்கு ஒரு பேரா இவனுக்கு? சரி, என்னோடு வரட்டும் இவன். அவனை அனுப்ப முடியாது, அனுப்பக்கூடாது. இது எம்டியோட உத்தரவு. அவர்தான் கூட்டிட்டு வர சொல்லி என்னை இங்கே அனுப்பினார். மேஸ்திரி ஒரு நொடி குழம்பினார். என்னை தவிர யாரோடும் அவனை அனுப்பக்கூடாது, இது என் உத்தரவு என்று சொல்லியிருக்கிறாரே எம்டி. சுதாரித்து கொண்ட மேஸ்திரி, இல்லைங்க, அவன் வரமாட்டான். அப்படியா? வரவழைக்கிறேன், தள்ளியா. கோனாரை தள்ளிவிட்டபடி விக்ரம் முன்னேற, தம்பி வேணாம், நீங்க எம்டியோட மகன், உங்களை நாங்க எதுவும் செய்ய முடியாது, போயிருங்க, எங்களை கஷ்டப்படுத்தாதீங்க. மீசையை நெருங்கிவிட்டான் விக்ரம். உள்ளே டெலிஃபோனை அணுகிவிட்ட இன்னொருவன் டயல் செய்தான். ராஜதுரையின் காருக்குள் ரிசீவர் அழைத்தது. அவர் எடுத்தார். அவன் விவரம் சொல்ல, அப்படியா, நான் அனுப்பவே இல்லையே, விக்ரம் தானா, சரியா பார்த்தீங்களா? அவனுக்கு இந்த இடமும் விவரங்களும் எப்படி தெரியும்? அவரே தான். சரி சமாளிங்க, அதுக்குள்ள நான் வந்துடுறேன். ரொம்ப முரட்டுத்தனம் பண்ணினா 2 தட்டு தட்டுங்க, தப்பில்லை, நான் வந்துகிட்டே இருக்கேன். ரிசீவரை வைத்துவிட்டு மேஸ்திரியின் காதில் வந்து அவன் ஊத, விக்ரம் மீசையை பிடித்து இழுத்தான். மேஸ்திரி மீசைக்கு கண்களை காட்ட மீசை விக்ரமை பலாரென அறைந்தான். விக்ரம் தூரப்போய் விழுந்தான். சுதாரித்து எழுந்தான். மீசையை அடிவயிற்றில் தைக்க அவனும் ஆக்ரோஷமாக நிமிர்ந்து விட்டான். லேசாக தட்ட நினைத்தவர்கள் விக்ரமால் ஆவேசமாகி பலமான சண்டைக்கு விதை போட விக்ரம் தனது கல்லூரி நாள் கராத்தே பயிற்சியை அற்புதமாக பயன்படுத்தி கொண்டிருந்தான். மேஸ்திரி உள்பட நால்வரும் மூலைக்கொருவராக ரத்தம் பூசிக்கொள்ள அவனை தோளில் தூக்கி போட்டு கொண்டான். ஆட்டோவை நோக்கி நடந்தான். மீசையை கிடத்தினான் பின் இருக்கையில். தானும் அமர்ந்து கொண்டான். டிரைவர் வண்டியை எடு. நேரம் 10 மணியை கடந்து விட்டது. டிரைவர் பீதியுடன் அவனை பார்க்க, நீ பயப்படாதே, உனக்கு ஒரு பிரச்சனையும் வராது. எங்கே சார் போகணும்? ஒரு நொடி யோசித்தான். மெட்ரோ நர்சிங் ஹோம் போ, ஆழ்வார்பேட்டையில இருக்கு. தெரியும் சார். ஆட்டோ தாம்பரம் வந்ததும் எதிரே ராஜதுரையின் கார் தென்பட்டது. ஓ, தகவல் தரப்பட்டிருக்கும், வந்து கொண்டிருக்கிறார். அப்பா, இனி உங்க நாடகம் நடக்காது. நாயகன் என் கையில். மெட்ரோ வாசலில் நின்றது ஆட்டோ.
இரண்டு பணியாளர்களின் உதவியுடன் இறக்கப்பட்டான் மீசை. டாக்டர் அலெக்சாண்டரை சந்தித்து தேவையான விவரங்களை மட்டுமே சொன்னான் விக்ரம். ஸ்பெஷல் வார்டில் அனுமதிக்கப்பட்ட மீசைக்கு ஆரம்ப சிகிச்சை தரப்பட்டு உறக்க மருந்தும் தரப்பட்டது. நாளைக்கு காலையில் 10 மணிக்கு முன்னால் இவன் எழுந்திருக்க மாட்டான். நீங்கள் பயப்பட வேண்டாம் விக்ரம். Thank you doctor. Vikram விடிய விடிய அங்கேயே இருந்தான். காலை டியூட்டி டாக்டரிடம் விவரம் சொல்லிதான் ஒரு மணி நேரத்தில் தான் வந்து விடுவதாக கூறி அவசரமாக புறப்பட்டான். 6:30 மணிக்கு ஸ்ருதி வீட்டு வாசலில் இருந்தான். கதவை திறந்த ஸ்ருதி அதிசயப்பட்டாள். நீங்களா விக்ரம்? நானே உங்களை தேடி வரணும்னு நினைச்சேன். உள்ள வாங்க. நீ சீக்கிரம் புறப்படு ஸ்ருதி. எங்கே? தனபால் இப்ப என் கஸ்டடியில். இனிமே உனக்கு அபாயம் இல்லை ஸ்ருதி. குழந்தை கடத்தப்பட்டு மாமனார் காயப்பட்ட விவரத்தை சொன்னாள். அவர் தூங்குறார் உள்ளே. பயப்படாதே, இவனை போலீஸில் தகுந்தபடி விசாரிச்சா உன் குழந்தை இருக்கிற இடமும் தெரியும். எல்லா மூட்டங்களும் விலகிற நேரம் இது. வா என்னோடு. உள்ளே போய் அவசரமாக சேலை மாற்றிக்கொண்டு வெளிப்பட்டாள். மாமனார் கண் விழித்தார். மாமா, அந்த தனபால் பிடிபட்டாச்சு. குழந்தை கிடைச்சிரும். நான் சீக்கிரமா வந்துடுறேன். வாங்க விக்ரம். இருவரும் ஆட்டோ பிடித்து மருத்துவமனை வாசலில் இறங்கினார்கள். விக்ரம் பின்னால் படபடப்புடன் நடந்தாள் ஸ்ருதி. அந்த விசேஷ அறைக்குள் இருவரும் நுழைந்தார்கள். மீசை இன்னும் எழுந்திருக்கவில்லை. இதோ ஸ்ருதி, தனபால். கட்டிலில் விழிகளை பதித்த ஸ்ருதி பதட்டமாக, இவன் தனபால் இல்லை விக்ரம், நீங்க ஏமாந்துட்டீங்க. இவன் வேற யாரோ. விக்ரம் நொறுங்கி போனான். டாக்டர் அலெக்சாண்டரோட மெட்ரோ வாசல்ல உங்க மகனை பார்த்தேன். காலையில் டெலிஃபோன் வர துள்ளி எழுந்தார் ராஜதுரை. அவசரமாக முகம் கழுவி தன் உடைகளை மாற்றிக்கொண்டார். நேற்று காலையே விக்ரம் கொண்டு சென்ற தகவல் அறிந்து தவித்துக் கொண்டிருந்தார். ஆத்திரத்தில் ஒரு லார்ஜ் ஜானி வாக்கரை சோடா கலக்காமல் அப்படியே கவிழ்த்து கொண்டார். கார் சாவியை சேகரித்து கொண்டு காலடி பதிக்க கதவு தட்டப்பட்டது. எஸ். நுழைந்தது விக்ரம். எங்கே தனபால்? மரியாதையா சொல்லுங்க. நீ காளைய ஏன் கடத்திட்டு போன? என்ன செஞ்ச அவனை? இப்ப எங்கே அவன்? உங்க கேள்விகளுக்கு பதில் முக்கியமில்லை. எங்கே தனபால்? யாருக்கு தெரியும்? அப்படியா? அந்த காளை சகல உண்மைகளையும் என்கிட்ட சொல்லியாச்சு. போலீஸில் அவனை ஒப்படைக்க வேண்டியதுதான் பாக்கி. ராஜதுரை பதறிப்போனார். வேகமாக நெருங்கி அவன் கைகளை பிடித்து கொண்டார். வேணாம் விக்ரம், காளை அப்ரூவராக மாறிட்டா நான் ஜெயிலுக்கு போக வேண்டி வரும். பிஸ்னஸ் நிமித்தம் அவன் செஞ்ச 4 கொலைகளும் இப்போ நடக்கிற போதை மருந்து வியாபாரமும் வெளியில் தெரிய வரும். நான் சம்பாதிச்ச இத்தனை சொத்துக்களும் தப்பான வழியிலன்னு தெரிய வரும். அவனை வெளியில் விடாமல் என் கூடவே நான் வச்சுக்கிட்டது இதுக்கு தான். ப்ளீஸ் விக்ரம். அப்படின்னா தனபால்? யாரடா தனபால்? சத்தியமா எனக்கு தெரியல. விளையாடாதீங்க ஸ்ருதி. கொலை செய்கிற மாதிரி ஃபோட்டோ உங்கள் கையில் இருந்ததே, அது என்ன? தபாலில் உன்னை போல எனக்கும் கிடைச்ச ஃபோட்டோ அது. ஹோட்டல் ராயலில் ரெஜிஸ்டரில் உங்கள் பேர் பதிவாகி இருக்கு. அது யாரோ செஞ்ச சதி. ஹோட்டல் ராயலில் இந்த காளையோட உங்களை நான் பார்த்தேன். என்னோட போதைப்பொருள் வியாபாரம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்த வந்தான் அங்கே. அப்படின்னா ஸ்ருதிக்கு எதிராக சதி செஞ்சது யாரு? சத்தியமா நான் இல்லை விக்ரம். அந்த பெண்ணை எனக்கு பிடிக்கல. ஒரு வகையாக ஃபோட்டோவும் கையில் மாட்டினப்ப அவகிட்ட இருந்து உன்னை கலட்டி விடலாம்னு நான் நினச்சது மட்டும்தான் நிஜம். இந்த விவரம் தெரிஞ்சு அந்த தனபால் மூலம் ஹோட்டலில் என் பேர் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது நிஜமா? சத்தியம், உன்மேல ஆணை விக்ரம்.
அப்படியானால் தனபால் தனி மனிதனா? அவனுடன் உள்ளவர்கள் யாரும் இல்லையா? டாடி ப்ளீஸ், உங்களை போன்ற குற்றவாளிகள் 100 பேர் பூமியில் நடமாடட்டும். ஸ்ருதி மாதிரி ஒரு அப்பாவி பெண் பாதிக்கப்பட வேண்டாம். ஸ்ருதிக்கு எதுவும் ஆபத்து நேர்ந்து அவ குழந்தையோடு வீடு திரும்பலனா நான் நிச்சயம் உயிரோடு இருக்க மாட்டேன். இது சத்தியம். விக்ரம் நில்லுடா, என்னை நம்புடா, நான் இதுக்கெல்லாம் காரணமில்லை. அதை பற்றி எனக்கு அக்கறை இல்லை. ஒரு நிமிஷம் இரு விக்ரம், நமக்குள்ள ஒரு ஆதாரம் தற்சமயம் ஹோட்டல் ரிசப்ஷனில் உள்ள அந்த இளைஞன்தான். அவனை பிடிச்சு உதச்சா தகவல் தெரிய வரலாம். வா உடனே. விக்ரம் அப்பாவுடன் உற்சாகமாக புறப்பட்டான். இருவரும் ஹோட்டல் ராயலை அடைந்துவிட ராஜதுரை ரிசப்ஷனை நெருங்கினார். கொஞ்சம் தனியாக பேசணும் உங்க கூட, வர முடியுமா? வேறு நபரை அமர்த்திவிட்டு அவன் வந்தான். 10 நிமிடங்களில். 57ஆம் நம்பர் ரூமில் அன்னைக்கு பகல் என்ன நடந்ததுன்னு நிச்சயம் உனக்கு தெரியும். சம்பந்தப்பட்ட நபர் எங்கேன்னு நீ சொல்லிட்டா உன்னை விட்டுடுறோம். இல்லைன்னா போலீஸ் மூலம் உன்னை உள்ள தள்ளி இதுவரைக்கும் வலியை உணராத உன்னோட அந்தரங்க அங்கங்கள் அவஸ்தையில துடிக்கும். அவசியம்தானா? விக்ரம் அடிக்குரலில் மிரட்டினான். அவன் மூச்சு முட்ட இவர்களை பார்த்தான். சொல்லு. இன்னும் அரை மணி நேரத்தில் ஒருத்தர் வருவார். அவர்தான் இதுக்கெல்லாம் மூல காரணம். யாரது? தனபாலா? எனக்கு பேரெல்லாம் தெரியாது சார், ஆளை காட்டுறேன். இருவரும் காத்திருந்தார்கள். அந்த மனிதர் வந்தார். சொன்னபடி. விக்ரம் தடையிலென எழுந்து விட்டான். அன்று அதே அறையில் பார்த்த மனிதர்தான் அவர். அவர் தன் அறைக்கு போகும் வரை காத்திருந்து விட்டு ரிசப்ஷனில் வந்து அந்த ரூமுக்கு வெளியில் பூட்டு போட்டுருங்க, நான் போலீஸோட வரேன்டாடி, நீங்கள் இங்கே இருந்து கண்காணிங்க. போலீஸை வச்சுக்கிட்டு பேசினாதான் இவனுங்க வழிக்கு வருவானுங்க. விக்ரம் வெளியேறினான். நேராக மருத்துவமனை சென்று ஸ்ருதியை முதலில் அழைத்து கொண்டான். வழியில் அவளுக்கு விவரம் சொன்னான். போலீஸில் புகார் தந்து தனக்கு தெரிந்த ஒரு எஸ்பியை இன்னும் சில போலீஸ்காரர்களுடன் கையோடு அழைத்து கொண்டு ஹோட்டலை நெருங்கிவிட்டான். நீ ரிசப்ஷனில் உட்காரு ஸ்ருதி. போலீசுடன் அந்த அரைக்கதவை தட்டினார்கள் ராஜதுரையும் விக்ரமும். தண்ணியில் மிதந்து கொண்டிருந்த மனிதர் தள்ளாடியபடி கதவை திறக்க காக்கி சீருடை பார்த்து மிரண்டு விட்டார் கணிசமாக. போலீஸ் கேட்கிறபடி கேளுங்க சார். எஸ்பி பலாரென அறைந்தார் அந்த மனிதனை. எங்கடா தனபால்? அந்த குழந்தை எங்க? எல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்கோம். தெரியாது. பூட்ஸ் காலால் ஒருமுறை மிதிப்பட்டதும் சொல்றேன் சொல்லிடுறேன். அவசரமாக விலாசம் வந்தது. குழந்தையோடு தனபால் அங்கேதான் இருக்கிறான். இரண்டு அதிகாரிகள் அவசரமாக புறப்பட்டார்கள். அந்த பெண்ணை அப்படியே மேலே வர சொல்லுங்க சார். அதிகாரிகள் சொல்லிவிட்டு போக ஸ்ருதி படியேறி மேலே வந்தாள். அறைக்குள் நுழைந்தாள். இவன்தாமா இத்தனைக்கும் காரணம், பார்த்துக்கோ. பார்த்த ஸ்ருதி மிரண்டு விட்டாள். கண்களை இருட்டியது அவளுக்கு. மாமா நீங்களா? விழாமல் இருக்க சுவரை பிடித்து கொண்டாள் ஸ்ருதி. அந்த மனிதர் சொல்ல தொடங்கிவிட்டார். பிள்ளை இறந்ததும் அத்தனை சொத்துக்களும் சட்ட ரீதியா அவன் மனைவி ஸ்ருதிக்கு தான் சேரும். அதை இழந்துட்டா நாங்க நடுத்தெருவில் நிற்க வேண்டி வரும்னு பயந்தேன் நான். அதனால என் பிள்ளை பல பேர்கிட்ட லட்சக்கணக்காக கடன்பட்ட மாதிரி போலி பத்திரங்கள் தயாரித்தேன். அதில் அவனோட கையெழுத்தை ஃபோர்ஜரி பண்ணினேன். 5 லட்சம் ரூபாய்க்கு மேலே சொத்துக்கள் அந்த வகையில் பறித்தேன். 1.5 லட்சம் ரூபாய் டெபாசிட் ஸ்ருதி மேலே இருந்தது. தவிர 4 லட்சம் ரூபாய் ஒரு ஃப்ளாட் அவ பேரில் என் பிள்ளை வாங்கியிருக்கான். அது அவளுக்கே தெரியாது. என் மோசடி அவளுக்கு தெரிய வேண்டாம்னு நாசுக்கா அவளை அப்புறப்படுத்தினேன். அந்த ஃப்ளாட் அழகானது. அது மேலே எனக்கு ஒரு கண். ஆனால் அதையும் பணத்தையும் ஸ்ருதி கையெழுத்து இல்லாமல் பறிக்க முடியாது. யோசித்தேன். தனபாலை உபயோகப்படுத்திக்கிட்டேன். அவன் மூலம் ஸ்ருதி அப்பாவை மூளை சலவை செஞ்சு அப்புறப்படுத்தினோம். அப்புறம் அந்த ஹோட்டல் செட்டப். ஏற்கனவே ராஜதுரைக்கு ஸ்ருதியை பிடிக்கலன்னு தெரிஞ்சப்ப கதையில் ஒரு திருப்பத்தை கொண்டு வர அவர் பேரை உபயோகப்படுத்த நினைச்சேன்.
அப்புறம் நடந்தது எல்லாருக்கும் தெரியுமே. புகைப்படங்கள் எடுத்து அனுப்பினேன். சிவப்பு மை, மடக்கு கத்தி, பிளாஸ்டிக் ஈக்கள்னு அம்சமா செத்து போனான். நாடகத்தோட கிளைமாக்ஸ் குழந்தை கடத்தல். அதை வச்சு மிரட்டி ஸ்ருதி கிட்ட கையெழுத்து வாங்க தீர்மானிச்சோம். என்னை தனபாலை விட்டு அடிக்க சொல்லி நானே காயம்பட்டதா ஸ்ருதி கிட்ட ஒரு சோக நாடகம். ஆனால் விக்ரம் இந்த அளவு உள்ளே நுழைவார்னு நான் எதிர்பார்க்கல. தனபால் கைது செய்யப்பட்டு குழந்தை போலீசுடன் திரும்பி வந்தது. மாமனார் மேல் காரி உமிழ்ந்தாள் ஸ்ருதி. தலைகுனிந்து போலீசுடன் அவர் வெளியேற ஸ்ருதி குழந்தையை அணைத்து கொண்டாள். விக்ரம் அருகில் வந்தான். ராஜதுரை ஸ்ருதியை நெருங்கி, என்னை மன்னிச்சிருமா, நான் உனக்கு செஞ்ச பாவத்துக்கு பரிகாரமா என் பிள்ளைய நீ ஏத்துப்பியாமா உன் புருஷனா? அங்கிள் விக்ரமை குழந்தை தொட்டு பார்க்க, அங்கிள் இல்லடா தங்கம், அவர் இனிமே உனக்கு டாடி. மெல்லிய குரலில் சொன்ன ஸ்ருதி கன்னம் சிவக்க விக்ரமை பார்த்தாள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.